அப்போ அம்மா என்ன சொன்னாங்க அப்படின்னா, நீங்கள் இந்த திட்டத்தை வந்து நீங்கள் நடைமுறைப்படுத்தி கொடுத்தீங்கன்னா அரசினுடைய பல வகையான எலக்ட்ரானிக் சம்மந்தப்பட்ட டெண்டர்கள் வந்து உங்கள் கம்பெனிக்கு கொடுக்கப்படும் ஒரு ஓப்பன் ஆஃபர் கொடுத்தாங்க. பெற முடிஞ்சது. அதே நேரத்தில் அந்த லேப்டாப் மூலமாக இன்டர்னல் கம்யூனிகேஷன் வச்சுக்கிட்டாங்க, நெட்வொர்க் கம்யூனிகேஷன் உலக அளவில் அவங்க வந்து பல பேரோட பேச முடிஞ்சது, பல இன்ட்ராக்ஷன்ஸ் பண்ண முடிஞ்சது, ஒரு ஜிமெயில் ஆக்சஸ் பண்ண முடிஞ்சது, பல விஷயங்களை ஆக்சஸ் பண்ண முடிஞ்சது. ஆனால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் காலேஜ் படித்து டுவெல்த்து படித்த எங்களை போன்றவரால் எங்களால் ஒன்றுமே பண்ண முடியாமல் இந்த திமுக அரசாங்கம் பண்ணிருச்சே.
அனைவருக்கும் வணக்கம். நம்முடன் இணைந்திருப்பவர் அரசியல் விமர்சகர் சத்யன் ராமசாமி அவர்கள். வணக்கம் சார். சார், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அதிமுக சார்பில் வந்து இளைஞர் அணிகள் சேர்ந்து லேப்டாப்புக்காக வந்து போராடுறாங்க, போராட்டம் எல்லாம் நடத்திட்டு இருக்காங்க. அது என்ன போராட்டம், ஏன் நடத்துறாங்க, அதை பத்தி கொஞ்சம் உங்களுடைய கருத்து என்ன?
ரெண்டாயிரத்தி பதினொன்றில் புரட்சி தலைவி அம்மா அவர்கள் வந்து ஆட்சிக்கு வந்தபோது அப்போது இந்தியாவிலேயே இதுவரைக்கும் நடைமுறைப்படுத்தப்படாத, செயலில் இல்லாத, இன்னும் சொல்லப்போனால் உலகிலேயே பல இடங்களில் ஒரு மாநிலத்தில் ஒரு மாநில அரசால் கொண்டு வரப்பட்டு செயலில் இல்லாத ஒரு புதுமையான திட்டத்தை, அது மக்கள் நலனுக்கான ஒரு திட்டத்தை, இன்னும் சொல்லப்போனால் மாணவர்கள் நலனுக்கான ஒரு திட்டத்தை முன்மொழிந்தார்கள். அது என்னென்னா லேப்டாப், அதாவது இலவச விலையில்லா அம்மா மடிக்கணினி அப்படின்னு சொல்லி அந்த திட்டம். அந்த திட்டம் வந்து பட்டி தொட்டி எங்கும் மிகப்பெரிய ஹிட்டு சார். பட்டி தொட்டி எங்கும் ஹிட்டுனா ஏறக்குறைய ரெண்டாயிரத்தி பதினொன்றுக்கு அப்புறம் படித்த அனைத்து மாணவர்களும் ஏறக்குறைய அதன் மூலமாக அவர்கள் நௌக்கரி, டைம்ஸ் ஜாப்ஸு, இன்னும் பல வகையான என்ன சொல்கிறது வேலை கிடைக்கக்கூடிய அந்த வெப்சைட்ஸ்களில் அப்ளிகேஷன்ஸ் போட்டதும் அதன் மூலமாக வேலை கிடைத்தவர்கள் நிறைய பேர் இருக்காங்க.
ம்
அது போக அந்த வேலை கிடைப்பதற்காக ரெசியூம்களை தயாரித்ததற்கு பேஸாக இருந்தது அம்மா லேப்டாப் தான் சார். சும்மா சும்மா இல்லை சார். வராதவன் ஒரு நைன்டிஸ் கிட்ஸ் கூட இருந்திருக்க மாட்டான் எனக்கு தெரிய. நைன்டிஸ் கிட்ஸ் யூஸ்வலாக அந்த ரெண்டாயிரத்தி பதினொன்று காலகட்டத்தில் தான் அவங்களுடைய அந்த ப அந்த காலேஜ் அப்படின்ற பருவம் இருந்திருக்கும். ஸோ அவங்க இருந்திருக்க மாட்டாங்க. அந்த மாதிரியான ஒரு மிக முக்கியமான ஒரு திட்டமாக மாணவர்களுடைய வாழ்க்கையில், தமிழக தமிழக மாணவருடைய வாழ்க்கையில் விளக்கேற்றி வைத்த ஒரு திட்டம் அம்மா லேப்டாப் திட்டம். அந்த அம்மா லேப்டாப் திட்டம் பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி இரண்டு லட்சத்தி முப்பத்தி ஓராயிரம் பேருக்கு மேலே கொடுத்தாங்க. புரட்சி தலைவர் இருக்கும் பொழுதும் சரி, அதற்கப்புறம் எடப்பாடியார் அவர்கள் வந்த வந்ததுக்கப்புறமும் சரி, அவங்க எடப்பாடியார் அவர்கள் வந்து புரட்சி தலைவருடைய திட்டத்தை இன்னும் கொஞ்சம் மெருகேற்றணும்னு என்ன பண்ணார் அப்படின்னா, சரி லேப்டாப் கொடுத்துட்டோம், ஆனால் அவர் இருந்த மிக கொடிய காலகட்டமான கொரோனா காலகட்டத்தில் படிக்க போகிறதுக்கு காலேஜ்களும் பள்ளிகளும் திறக்கக்கூட திறக்க முடியாத ஒரு சூழ்நிலை. ஸோ அதனால் வீட்டில் இருந்தே அவங்க வந்து டேட்டாவை ஆக்சஸ் பண்ணணும், இன்ஃபர்மேஷன் ஆக்சஸ் பண்ணணும், காலேஜில் வந்து தரவுகளை ஷேர் பாயிண்ட்ஸில் ஏற்றிட்டு அதன் மூலயமா டவுன்லோட் பண்ணணும், வாட்ஸ்அப் அப்படியே வாட்ஸ்அப் வெப்பில் கனெக்ட் பண்ணி அதன் மூலயமா தரவுகளை ஷேர் பண்ணி லெசன்ஸை ஷேர் பண்ணி படிக்க வைக்கணும் அப்படின்றதுக்காக இந்த லேப்டாப்பினுடைய அடுத்த ஒரு கட்டமாக இலவச இரண்டு ஜிபி டேட்டாவை கொடுத்தார் எடப்பாடியார் அவர்கள். இது பார்த்தீங்க அப்படின்னா ஏறக்குறைய அம்மா அவர்கள் இந்த திட்டத்தை வந்து முன்மொழிஞ்சு இந்த திட்டத்தை நடைமுறைப்படுத்தும் பொழுது பல சிக்கல்கள் வந்து ஏழாயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய் இதற்கு வந்து நிதியாக ஒதுக்கப்பட்டது. ஆனால் ஏழாயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய் ஐம்பத்தி மூணு லட்சம் பேர்களுக்கு பேருக்கு மேலே லேப்டாப் கொடுக்கணும்னா கொடுக்க முடியாதுன்னு ஏறக்குறைய அனைத்து நிறுவனமும் கையை தூக்கிட்டாங்க.
ம்.
அப்ப அம்மா என்ன சொன்னாங்க அப்படின்னா, நீங்க இந்த திட்டத்தை வந்து நீங்க நடைமுறைப்படுத்தி கொடுத்தீங்கன்னா அரசினுடைய பல வகையான எலக்ட்ரானிக் சம்பந்தப்பட்ட டெண்டர்கள் வந்து ஒரு கம்பெனிக்கு கொடுக்கப்படும் ஒரு ஓப்பன் ஆஃபர் கொடுத்தாங்க.
ம்.
கொடுக்கும் பொழுது ஹெச்பியும் லெனோவாவும் முன் வந்தாங்க. ஸோ அதாவது ஒரு சின்ன மீனை வலையை விரிச்சு பெரிய மீனை பிடிச்ச கதையா, சின்னதா இதை நீங்க பண்ணி கொடுங்க, அது மூலயமா உங்களுக்கு நான் பெரிய ஆதாயம் கொடுக்குறேன்னு உடனே எல்லாரும் ஓடி தேடி வந்தாங்க.
ம்.
ஸோ அதன் மூலமாக கல்வி சிறந்தது, மாணவர்கள் வந்து அதன் மூலமாக ஒரு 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 பன்னாட்டு நிறுவனங்களில் வேலை பார்க்கக்கூடிய அளவுக்கு அவங்களோட அறிவை பெருக்கினார்கள்ன்றது எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஒரு எடுத்துக்காட்டுக்கு இப்போ ஒரு மாணவன் ஒருவன் பேசுவதை நான் கேட்டேன். அதில் என்ன சொல்றாரு அப்படின்னா, என்னுடைய அண்ணன்மார்கள், அதாவது ரெண்டாயிரத்தி பதினொன்னுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபது வரைக்கும் கொடுத்தாரு எடப்பாடி அவர்கள் இருபது. ஏன்னா அதுக்கப்புறம் கொரோனாக்கு அப்புறம் இவங்க ஆர்டர் போட்டும் கம்பெனிகளில் வந்து கொடுக்க முடியாதனால அந்த திட்டம் வந்து நிறுத்தி வைக்கப்பட்டது அன்பார்ச்சுனேட்லி. பட் ரெண்டாயிரத்தி இருபது வரைக்கும் கொடுத்தாரு. இரண்டாயிரத்தி பதினொன்னுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபது வரைக்கும் படித்த என்னுடைய அண்ணன்மார்கள் வந்து இந்த லேப்டாப் மூலியமா பயனடைஞ்சாங்க. அந்த லேப்டாப் மூலியமா ஏறக்குறைய உலக அறிவை அவங்க அவங்களால பெற முடிஞ்சது. அதே நேரத்தில் அந்த லேப்டாப் மூலமா இன்டர்னல் கம்யூனிகேஷன் வச்சுக்கிட்டாங்க, நெட்வொர்க் கம்யூனிகேஷன், உலக அளவில் அவங்க வந்து பல பேரோட பேச முடிஞ்சது, பல இன்ட்ராக்ஷன்ஸ் பண்ண முடிஞ்சது, ஒரு ஜிமெயில் ஆக்சஸ் பண்ண முடிஞ்சது, பல விஷயங்களை ஆக்சஸ் பண்ண முடிஞ்சது. ஆனா இரண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல காலேஜ் படிச்சு டுவெல்த்து படிச்ச எங்களை போன்றவர்களால எங்களால ஒண்ணுமே பண்ண முடியாம இந்த திமுக அரசாங்கம் பண்ணிருச்சே. இப்போ எங்களுக்கு, அதாவது அவங்க எங்களுடைய அறிவு சிறந்தவர்களாக இருந்தாங்க. ஒரு லேப்டாப் எப்படி ஆக்சஸ் பண்ண முடியும், அட்லீஸ்ட் ஒரு லேப்டாப் எப்படி யூஸ் பண்ண முடியுன்றது முதற்கொண்டு அவங்களுக்கு தெரியும். ஆனால் எங்களுக்கு தெரியாது. அவருடைய ஜூனியர்ஸான இன்னும் அவருடைய கடைக்குட்டிகளான எங்களுக்கு தெரியாத ஒரு சூழ்நிலை வந்து இந்த ஸ்டாலின் உருவாக்கிட்டாரு அப்படின்னு சொல்லி குற்றச்சாட்டு வச்சதெல்லாம் பார்த்தோம். ஸோ அப்படி அம்மா அவருடைய ஆட்சியான பொற்கால ஆட்சியான ரெண்டாயிரத்தி பதினொன்னுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று வரைக்கும் லேப்டாப்னால் பயனடைந்தவர்கள் ஐம்பத்தி இரண்டு லட்சம் குடும்பங்கள். அது ஆக்சுவலாக அது வந்து ஒரு மிகைப்படுத்தப்பட்ட ஒரு திட்டம், ஒரு மிக பரவலாக இந்தியா முழுக்கும் பேசப்பட்ட திட்டம். குறிப்பாக அந்த திட்டத்தை வந்து பிரதமர் பேசியிருக்கிறார். அந்த திட்டத்தை பற்றி பற்றி பல மாநில கவர்னர்கள், பல மாநில சிஎம்கள், குறிப்பாக அனைத்து மாநில எதிர்க்கட்சி தலைவர்களும் பேசினாங்க. அப்படி ஒரு திட்டம் இந்தியா முழுக்க ஒரு பேசப்பட்ட ஒரு திட்டம். அதுல பாகுபாடு இல்லாமல் அரசு பள்ளியில் படிக்கக்கூடிய ப பன்னெண்டாம் வகுப்பு மாணவர்களிலிருந்து ஒன்றாம், இரண்டாம், மூன்றாம், நான்காம், ஐந்தாம் ஆண்டு தேர்வு எழுதக்கூடிய, ஐந்தாம் ஆண்டு பயிலக்கூடிய அனைத்து இயர் ஸ்டூடெண்ட்ஸுக்கும், all year students in colleges coming out of government colleges will get it, was getting it. எந்த எல்லா அதாவது எந்த ஒரு பாகுபாடும் இல்லாமல் அரசு கல்லூரியில் நீங்கள் எந்த வருடம் படித்தாலும் பரவாயில்ல, அரசு பள்ளியில் நீங்கள் பன்னெண்டாவது படிச்சிருந்தா உங்களுக்கு லேப்டாப் அப்படின்றது வர்க்க ரீதியாக எந்த ஒரு பாகுபாடும் இல்லாமல் பண்ணி ஒரு சமத்துவத்தையும் அன்னைக்கு உள்ள சமூக நல்ல நல்லிணக்கத்தையும் போற்றி இந்த திட்டமும் வந்து எல்லாருக்கும் அறிவு கொடுக்கணும்னு அன்னைக்கு மாணவர்களுடைய அறிவை பெருக்கிய ஒரு திட்டம். ஆனா அந்த ஸ்டிக்கர் கவர்மெண்ட், அதாவது அந்த திட்டத்தை நம்ம இந்த ஸ்டிக்கர் கவர்மெண்டான ஸ்டாலின் அவருடைய கவர்மெண்ட் அம்மாவுடைய ஸ்டிக்கரை மட்டும் பிரிச்சுட்டு இவருடைய ஸ்டிக்கரை ஒட்டி வெறும் பத்து லட்சம் பேர் கொடுக்க போறாங்க. ஐம்பதுல ஐம்பத்தி மூணு லட்சம் பேர் எங்க இருக்காங்க, பத்து லட்சம் எங்க இருக்காங்க? வெறும் பத்து லட்சம் பேருக்கு அவசர கதியில ஏறக்குறைய ஒரு நான்கே மாதங்கள்ல ஒரு தேர்தலை மட்டுமே முன்னிறுத்தி தேர்தலில் ஜெயிக்கின்ற ஒரே காரணத்துக்காக அவசர அவசரமா டிசம்பர்ல இருந்து பிப்ரவரிக்குள்ள கிட்டத்தட்ட பத்து லட்சம் பேருக்கு லேப்டாப் கொடுத்து முடிக்கணும் அப்படின்னு அதுலேயும் பல வகையான பாகுபாடு. எப்படின்னா மாணவர்கள் வந்து டுவெல்த்து மாணவர்கள் அவங்களுடைய குடும்பம் வந்து கண்டிப்பாக நமக்கும் லேப்டாப் கிடைக்கும் அப்படின்னு எதிர்பார்த்திருந்தாங்க. ஏன்னா மாணவர்கள் டுவெல்த்து படிக்கிற மாணவர்கள் அடுத்து வந்து ஒரு ஐஐடிக்கு ப்ரிப்பேர் பண்ணால், ஒரு நீட்டுக்கு ப்ரிப்பேர் பண்ணா, ஒரு என்ன சொல்றது காலேஜ் கவுன்சிலிங்க்கு ப்ரிப்பேர் பண்ணணும்னா பல விஷயங்கள் இனிமேல் வந்து தரவுகளை தேடுவதற்கு அவங்களுக்கு லேப்டாப் தேவை. இப்போ இந்த ஸ்டாலின் அரசாங்கம் மாணவர்களுக்கு, அதாவது பள்ளி மாணவர்கள் கிடையாதுன்றது ரொம்ப ஆணித்தரமாக சொல்லிட்டாங்க. அதாவது பள்ளி மாணவர்களுடைய அனைத்து குடும்பத்தினர்களும் குறிப்பாக பெற்றோர்கள் அனைவரும் அப்செட், பள்ளி மாணவர்கள் கிடையாது. ஸோ இதுதான் அந்த பிரிவு பிரிவினை. அதே மாதிரி காலேஜில் காலேஜ் என்ன எல்லா கல்லூரி மாணவர்கள் என்ன நினைச்சாங்கன்னா எல்லாருக்கும் கிடைக்கும்னு எதிர்பார்த்திருக்கும் பொழுது இல்லை, ஃபர்ஸ்ட் இயர் செகண்ட் இயர்லாம் கிடையாது, தேர்ட் இயர் நீங்க உங்களுடைய கடைசி கடைசி ஆண்டு, அதாவது இறுதி ஆண்டு கல்லூரி படிப்பில் இருந்தால் நீங்க கவர்மெண்ட் காலேஜில் இறுதி ஆண்டுல நீங்க எம்பிபிஎஸ்ஓ பி பிஇஓ இல்லை பிகாம் பிஏஓ எதுவாக இருந்தாலும் கடைசி ஆண்டில் இருக்கிறவங்களுக்கு மட்டும் தான் கிடைக்கும், அதற்கு நடுவில் இருக்கிறவங்களுக்கு கிடையாது அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. இதில் பார்த்தீங்கன்னா first year second year third year students respect of their colleges அவங்களாம் முற்றிலும் அப்செட்டு. அதாவது அவங்கெல்லாம் மிகப்பெரிய ஏமாற்றத்தில் இருக்கிறார்கள். ஏன்னா இன்னைக்கு செகண்ட் இயர் தேர்ட் இயர்லேயே பார்த்தீங்கன்னா மினி ப்ராஜெக்ட்ஸ் ப்ராஜெக்ட்ஸ்லாம் நம்ம ஆரம்பிச்சிருவோம். இப்போ அவங்க வந்து அரசின் மூலியமாக அந்த லேப்டாப் இல்லை இல்லை இன்னைக்கு லேப்டாப்போடைய காஸ்ட் பார்த்தீங்கன்னா ஒன்றரை லட்ச ரூபா ஒன்றரை லட்ச ரூபா அவங்க இஎம்ஐல கட்டினா கூட ஏறக்குறைய ஒரு மாசத்துக்கு பதினோராயிரத்துலேருந்து பன்னெண்டாயிரத்தை எடுத்து வைக்க வேண்டியதாக இருக்கு. பதினோராயிரம் பன்னெண்டாயிரம் ஒரு பெற்றோர் கல்லூரி படிக்கக்கூடிய தனது மாணவ தன்னுடைய மகனுக்கே மகளுக்கோ பதினோராயிரத்தை எடுத்து வச்சாங்கன்னா அவங்க எப்படி அவங்க அது அரசு பள்ளியில் படிக்கக்கூடிய அரசு கல்லூரியில் படிக்கக்கூடிய உங்களுக்கு லேப்டாப் அவங்க வாங்கி கொடுக்கக்கூடிய சூழல்ல அவங்க தள்ளப்படுறாங்க. ஆனா அம்மா அவர்கள் ஆட்சியில அனைவருக்கும் இலவச லேப்டாப் கொடுத்தாங்க. இன்னைக்கு ஒன்றாம் இரண்டாம் மூன்றாம் ஆண்டு படிக்கக்கூடிய மாணவர்கள் அவங்க குடும்பம் மொத்தமாக அப்செட், ஏன்னா அவங்க கை காசை போட்டு கொடுக்க வேண்டியதாக இருக்கு. ஸோ இதனால இந்த மாதிரியான பிரிவினையும் உருவாக்கி இருக்கிறாங்க. ஸோ அது இல்லாமல் தனியார் காலேஜில் பார்த்தீங்க அப்படின்னா எடப்பாடியார் அவர்கள் இருக்கும் பொழுது அதாவது ஏழு ஸ்ட்ரீம்ஸ் ஐடென்டிஃபை பண்ணாங்க. ஒரு எடுத்துக்காட்டுக்கு அந்த ஏழரை சதவீதம் உள் ஒதுக்கீடு யார் யாருக்கெல்லாம் அந்த உள் ஒதுக்கீட்டின் மூலமாக எம்பிபிஎஸ் தனியார் காலேஜில் யாரெல்லாம் போய் சேர்றாங்களோ அவங்களுக்கு, அதே மாதிரி எஸ்சி எஸ்டி பள்ளி எஸ்சி எஸ்டி பட்டியலின பட்டியலின சமூகத்தினுடைய குழந்தைகள் வந்து எங்கெங்க பிரைவேட் காலேஜஸ்ல பிரைவேட் ஸ்கூல்ஸ்ல படிக்கிறாங்களோ அவங்களுக்கு, இந்த மாதிரி ஒரு ஏழு ஸ்ட்ரீம்ஸ் ஐடென்டிஃபை பண்ணி பிரைவேட் காலேஜஸ்ல இருக்கிறவங்களையும் அங்கேயும் வந்து பின்தங்கியவர் இருக்கிறாங்க, பொருளாதாரத்தில் பின்தங்கியவர்கள், அவங்கள வந்து அவங்களையும் வந்து நம்ம என்ன சொல்றது கையை கொடுத்து தூக்கி விடணும் அப்படின்றதுக்காக பண்ணார். அதை வந்து மூன்றாக மாற்றிவிட்டது திமுக அரசாங்கம். திமுக அரசாங்கம் ஏழு ஸ்ட்ரீம்ல வர்ற எல்லாருக்கும் பிரைவேட் காலேஜ்ல கொடுக்கல, வெறும் வந்து மூன்றே ஸ்ட்ரீம்ல தான் கொடுக்க போறாங்க. அதுவும் இறுதி ஆண்டுல படிக்க படிக்கிறவங்க மட்டும் தான் கொடுக்க போறாங்க. அதுதான் வந்து இதுல இதை எதிர்த்து இன்னைக்கு அதிமுக வந்து மாணவரணி சார்பாகவும் இளைஞரணி சார்பாகவும் ஏறக்குறைய தமிழ்நாடு தழுவிய ஒரு போராட்டம். இன்னைக்கு தமிழ்நாடே ஸ்தம்பிச்சு போச்சு. எல்லா இடத்துலையும் போலீஸ்காரங்க போய் அதிமுக காரங்க அதிமுக இளைஞர்கள் எங்கெங்கெல்லாம் வந்து போர்க்கொடி தூக்குறாங்களோ அங்க எல்லாத்துலையும் போலீஸுடைய அராஜகத்தின் மூலமா அவங்களை எது கைது பண்றதும் அப்படின்னா அவங்கள வாயா போயா வாடா போடான்னு வசனத்தில் பேசுவதும் ஏக வசனத்தில் பேசுவதுமாக இருக்கிறது. அது இன்னைக்கு தமிழ்நாடு தழுவிய அதிமுகவினுடைய போராட்டம். அதிமுக ஏன் கொதிக்குது அப்படின்னா அம்மா அவருடைய மிகப்பெரிய திட்டம், அதாவது படிப்பை கல்வியை ஊக்குவிக்கக்கூடிய ஒரு திட்டத்தை இவங்க ஸ்டிக்கரை மட்டும் மாத்தி விட்டு அம்மா லேப்டாப்ன்றது அப்பா லேப்டாப் கொடுக்க போறாங்க. அதெல்லாம் எவ்வளவு பெரிய ஒரு ஒரு கேவலமான ஒரு செயல். ஆனா இந்த ஸ்டாலின் அரசாங்கம் வெறும் அடுத்த வருஷம் மேல வரக்கூடிய அந்த எலெக்ஷனுக்காக அந்த எலெக்ஷனை முன்னிறுத்தி இதை செய்ய போறாங்கன்றது வந்து மக்களை ரொம்ப அதிர்ச்சிக்குள்ளாக்கியது. சொல்ல போனா இது அதிமுக அரசு மேல மக்களுக்கு வந்து ஒரு சாஃப்ட் கார்னர் தான் உருவாகுது. ஏன்னா திட்டம் வந்து இன்னைக்கு முன்மொழிந்தது யாரு, அதை கொண்டு வந்தது யாருன்னு தெரியும். இன்னைக்கு நீ பாட்டு ஸ்டிக்கரை ஒட்டி நீ பாட்டுக்கு உன் பேரில் கொடுத்தேன்னா அதுக்கு உடனே உன் பேரில் ஆயிருமா? மக்களுக்கு தெரியாம இல்லையா? நீங்க அம்மா உணவத்தை நீ நாளைக்கு அப்பா உணவும் கலைஞர் உணவும் என்ன மாத்தினாலும் அது அம்மா உணவு தான். மக்களால் மக்கள் மனசுல இருந்து அதை நீக்கவே முடியாது. இப்படி பல விஷயம் பல அம்மாவுடைய திட்டங்களை ஃபுல்லாத்தையும் இன்னைக்கு ஸ்டாலின் வந்து அவர் பேரில் மாத்திக்கிட்டு இருக்காரு, அவங்க அப்பா பேரில் மாத்திக்கிட்டு இருக்காருன்றதை மக்கள் பார்த்துக்கிட்டே இருக்காங்க. அது இந்த லேப்டாப் விஷயத்துல நடக்கக்கூடாதுன்றதுல மக்கள் ரொம்ப தெளிவா இருக்காங்க. அதிமுக ரொம்ப தெளிவா இருக்கு. அதனால அதிமுக என்ன சொல்லிருச்சு அப்படின்னா, இந்த லேப்டாப் இந்த லேப்டாப்புக்கு ஏழாயிரத்தி ஐநூறு கோடி அதை நாங்கள் தான் கொண்டு வந்தோம், எங்களுடைய திட்டம் வந்து அந்த திட்டம் காப்பி அடிக்கப்படுகிறது ரொம்ப தெளிவாக இருக்குது. அதுலேயும் வந்து எடப்பாடியார் அவர்கள் அதிமுக தரப்பினர் வந்து இன்னொரு குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. என்ன குற்றச்சாட்டு அப்படின்னா, அப்போ வந்து ஐம்பத்தி இரண்டு லட்சம் லேப்டாப் வந்து கிட்டத்தட்ட எவ்வளவுன்னா ஏழாயிரத்தி ஐநூறு கோடியில் பண்ண முடியுது. இப்போ வெறும் பத்து லட்சம் லேப்டாப் வெறும் பத்து லட்சம் லேப்டாப் பத்தாயிரம் கோடின்றாங்க. அப்போ இதுல ஒரு ஊழல் குற்றச்சாட்டு அதிமுக திமுக அரசாங்கம் மேல வைக்குது. ஊழல் குற்றச்சாட்டு வைக்கிறது எந்த தவறும் இல்லைன்னு நினைக்கிறேன். ஏழாயிரத்தி ஐநூறு கோடியில ஐம்பத்தி ரெண்டு லட்சம் லட்சம் லேப்டாப் கொடுத்த அம்மா எங்க, எடப்பாடியார் எங்க, வெறும் பத்து லட்சம் லேப்டாப்பை பத்தாயிரம் கோடிக்கு கொடுக்கக்கூடிய ஸ்டாலின் எங்க? அவ்வளவு ஒன்றும் டிஃபரன்ஸ் ஆஃப் வேல்யூ வரல, இன்னும் வரவே இல்லை. அன்னைக்கு பதினெட்டாயிரம் ரூபாய்க்கு பண்ணாங்க, இன்னைக்கு இருபத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு பண்ணாங்க. ஏழாயிரம் ரூபாய் தான் வித்தியாசம். அதுல இவ்வளவு பெரிய வித்தியாசம் எங்க இருந்து வந்துன்ற ஒரு பெரிய கேள்வி வருது. இன்னும் முக்கியமா பார்க்கக்கூடியது என்னன்னா, அன்னைக்கு அம்மா லேப்டாப் யூஸ் பண்ண எல்லாருக்கும் தெரியும், லினோவா லேப்டாப் தான் நிறைய புழக்கத்துல இருந்து. இன்னைக்கு அந்த லினோவா டெண்டர்லேயே இல்லை. இன்னைக்கு ஹெச்பி டெல்ல நேசருக்கு தான் கொடுத்துருக்காங்க. லினோவா டெண்டர்ல ஏன் இல்லை அப்படின்னு சொல்லி அதுல வந்து நிபுணர்கள் வந்து உள்ள போய் பாக்குறாங்க. பார்க்கும் பொழுது லினோவா மறுபடியும் உள்ள வரணும், நீங்க டெண்டர் எடுக்கணும்னாலே நீங்க கமிஷன் கொடுக்கணும்னு இந்த கமிஷன் கரப்ஷன் கலெக்ஷனுக்கு பேர் போன கவர்மெண்ட் வந்து லினோவாவுக்கு ஒரு பெரிய கமிஷன் நிபந்தனை வைத்ததாகவும் அந்த கமிஷன் நிபந்தனைக்கு ஒத்து போகாத லினோவா வேண்டவே வேண்டான்னு லினோவா அப்புறப்படுத்தி வச்சுட்டாங்க. அதனாலதான் இன்னைக்கு டெண்டர் வந்து ஏசர் டெல் அண்ட் ஹெச்பிக்கு மட்டும் தான் போயிருக்கு, லினோவாவுக்கு போகவே இல்லை. நம்ம எல்லாருக்குமே தெரியும், லேப்டாப்ல அம்மா லேப்டாப்ல அதிகமா புழக்கத்துல இருந்த லேப்டாப் லெனோவா லேப்டாப் தான். அந்த லினோவாவும் வந்து அதிமுக வைக்கிற குற்றச்சாட்டுனா திமுகவினுடைய கமிஷன் அழுத்தத்தின் காரணமாக அவங்க டெண்டர் எடுக்கல அப்படின்றாங்க. இது போன்ற லேப்டாப்லையும் ஊழல் நடந்திருப்பதாக இப்பவே அதிமுக குற்றச்சாட்டுது. ஸோ மக்கள் வரி பணத்தை எடுத்து மக்களுக்கு கொடுக்கறதுல இவ்வளவு தயக்கம். இதுவுமே பார்த்தீங்கன்னா மூன்றரை ஆண்டுகள் எடப்பாடி அவர்கள் என்ன சொல்றாருன்னா, மூன்றரை ஆண்டுகள் நாங்கள் கொடுத்த அழுத்தத்தின் பேரில், ஏன்னா ரெண்டாயிரத்தி பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று வரைக்கும் படித்த மாணவன் வந்து லேப்டாப்பினுடைய ஆக்சஸ்ல இன்னைக்கு உலகத்தினுடைய அனைத்து தகவலையும் தெரிந்து கொள்ளக்கூடிய அந்த கைண்ட் ஆஃப் நாலேஜ் இருந்த அந்த ஒரு பத்து வருடம் அந்த டிகேட்ல இருந்த அந்த ஒரு சமூகம் எங்க மாணவ சமூகம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுக்கு அப்புறம் ஸ்டாலின் அரசாங்கத்துக்கு அப்புறம் ஒரு லேப்டாப் கூட அக்சஸ் பண்ண விட முடியாம, ஒரு டேட்டா கூட அக்சஸ் பண்ண முடியாம மக்களை வந்து முட்டாளாக்குவதற்கான வேலையை ஸ்டாலின் பார்த்துட்டு இருக்காரு அப்படின்றத ரொம்ப ஆணித்தரமா பேசி மூன்றரை ஆண்டுகளாக ஏற்கனவே சட்டமன்றத்தில் குடைச்சல் கொடுத்து ஒரு வழியாக கொண்டு வர வச்சுட்டாங்க அப்படின்றதுதான் இது அதிமுக சாதனையாகத்தான் பார்க்கப்படுகிறது. இன்னொன்று பார்த்தீங்கன்னா, மக்கள் வந்து எதை கொடுத்தாலும் கொடு கொடுக்க கொடுக்காம போ, எனக்கு லேப்டாப்பை கொடுக்கலாம், உனக்கு ஓட்டே போட மாட்டோன்ற அந்த மனநிலை இருந்ததை உளவுத்துறை அழகா அழகாக கணித்து நீங்க எந்த அண்ணா அம்மாவினுடைய திட்டத்தையும் எடப்பாடியாரோட திட்டத்தையும் எந்த திட்டத்தை நீங்க மடைமாற்றம் பண்ணி அதை மறைச்சு அதை மக்கள் மனசுல இருந்து மறைய வைக்கணும், ஒளி ஒளிய வைக்கணும் அப்படின்னு நீங்க நினைச்சாலும் இந்த லேப்டாப்பை மக்கள் மறக்கலாம். அதனால நீங்க லேப்டாப் கொடுத்தால் ஒழிய நீங்க ஜெயிக்கவே முடியாதுன்றது உளவுத்துறை ரிப்போர்ட். அந்த ரிப்போர்ட்டின் அடிப்படையில இந்த திட்டத்தை மறுபடியும் வேண்டா வெறுப்பாக கொண்டு வந்து ஸ்டாலின் அரசாங்கம் நடத்திக்கிட்டு இருக்கு. இந்த மறுபடியும் லேப்டாப் கொடுக்கறது வந்து அதிமுகவுக்கு ஒரு பிளஸ், அம்மாவுக்கு ஒரு பிளஸ், எடப்பாடியார் அவருடைய வெற்றிக்கு ஒரு பிளஸ். லேப்டாப் கொடுத்ததுனால திமுகவுக்கு மூன்று சதவீதம் கூடும், இல்ல இந்த லேப்டாப் கொடுக்கலைன்னா மூன்று சதவீதம் குறைய வாய்ப்பு இருக்கு அப்படின்னு பேசுன இடத்துல இன்னைக்கு இந்த லேப்டாப் கொடுத்ததுனால மறுபடியும் அம்மாவுடைய லேப்டாப்பை ஸ்டாலின் கொடுக்குறாரு அப்படின்ற ஒரு கண்ணோட்டத்துல அதிமுகவுக்கு இது ஒரு பிளஸ் ஆக அதிமுகவுடைய ஓட்டு சதவீதம் கூடும், அதிமுக மேல ஒரு சாஃப்ட் கார்னர் வருன்ற அளவுக்கு பேசுறாங்க. அதுதான் இன்னைக்கு நிதர்சனமான உண்மையா இருக்கு. இந்த லேப்டாப்பை இது திமுக அரசாங்கம் எல்லாருக்கும் கொடுக்கல, அதுல நிறைய பிரச்சனைகள், நிறைய அதுல ஊழல் இருக்கு அப்படின்றத வலியுறுத்தி தமிழ்நாடு தழுவிய போராட்டத்தில் அதிமுக மாணவர் அணியும் இளைஞர் அணியும் ஈடுபட்டிருக்காங்க. அவர்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். அவருடைய என்னுடைய அந்த இந்த அம்மாவுடைய லேப்டாப் ஏறக்குறைய கடைசி அது கடைநிலை மாணவனுக்கு போய் சேர்ந்தது. அந்த ஒரு திட்டத்தினுடைய மாண்பை பற்றி, அந்த திட்டத்தினுடைய மாட்சிமையை பற்றி இன்னைக்கு எல்லா இடத்துலையும் இளைஞர்களும் மாணவர்களும் பேசிட்டு இருக்காங்கன்றதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆமா.
சார், நிறைய தகவல்களை பகிர்ந்தமைக்கு மிக்க நன்றி. தொடர்ந்து பேசுவோம். நன்றி, வணக்கம் சார்.